ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. சவுத் ஆப்பிரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் பார்த்தீங்கன்னா நாளைக்கு செகண்ட் டெஸ்ட் மேட்ச் தொடங்க போகுது. அதை பார்க்கறதுக்கு முன்னால நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் ஃபாலோ பண்ணிருங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மேட்ச்ல டீம் இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா இன்னிங்ஸ் தோல்வியை தோத்தாங்க. இந்த ஒரு டெஸ்ட் மேட்ச் கண்டிப்பாக குரூஷியலாக இருக்கும். இதில் ஜெயிச்சாதான் வேர்ல்ட் டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனல் போகிறதுக்கு ஒரு பிரைட்டாட்டு ஒரு சான்ஸ் இருக்குது. இல்லைனா கண்டிப்பாக கஷ்டம் தான். அதனால நாளைக்குள்ள டெஸ்ட் மேட்ச்சில் கண்டிப்பாக டீம் இந்தியா ஜெயிச்சாகணும். அது மட்டும் இல்லாமல் ரோஹித் சர்மா பார்த்தீங்கன்னா அங்கங்கே இருந்து அவருக்கு வந்து ட்ரோல்ஸ் எல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. யசஸ்வி ஜெய்ஸ்வால், சுப்மன் கில் இவங்கெல்லாம் தன்னைத்தானே ப்ரூவ் பண்ணிக்க வேண்டிய சுச்சுவேஷன் இது. அப்படி இவங்கெல்லாம் அதில் ஃபெயிலியர் ஆயிட்டாங்கன்னா கண்டிப்பாக அடுத்த சீரீஸில் வேற பிளேயர்கள் பக்கம் போயிடுவாங்க. அதனால நாளைக்குள்ள சீரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா டீம் இந்தியாவோட பிளேயர்கள் மற்றும் வேர்ல்டு கப் ஃபைனலுக்கு போகிறதுக்கு ஒரு உறுதுணையாக இருக்கக்கூடிய சீரீஸாக இருக்கும். இப்போ ரெண்டு மாற்றங்கள் வர்ற சான்ஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதாவது பிரசித் கிருஷ்ணாக்கு பதிலாட்டு பார்த்தீங்கன்னா ஆவேஷ் கானோ, ரவீந்திர ஜடேஜா டீமுக்குள்ள வர்றதாட்டு ஒரு பேர் இருக்கு. எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா இது வந்து நல்ல மூவா அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. ஜஸ்பிரீத் பும்ரா, சிராஜ் அவங்களோட பெஸ்ட்டை கொடுக்குறாங்க. ஷர்துல் தாக்கூர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிரசித் கிருஷ்ணா போன மேட்ச்சில் ரொம்ப எக்ஸ்பென்சிவ் தான் போனாங்க. அஸ்வினும் பெருசாக பண்ணலை. ஃபாரின் பிச்சர்ஸில் ஜடேஜா மஸ்ட்.